வணக்கம். மேதகு இந்திய முன்னாள் ஜனாதிபதி APJ Abdul Kalam அவர்களின் Agni Siragugal வாசிப்பு. இதே சமயத்தில் எதிர்கால செயற்கைக்கோள் ஏவுகலம் SLV பற்றிய சிந்தனையும் உருவெடுத்தது. விண்வெளி தொழில்நுட்பத்தின் அளவற்ற சமூக பொருளாதார பலன்களை அறிந்திருந்ததால் 1969இல் இது பற்றி திட்டவட்டமாக முடிவெடுத்தார் பேராசிரியர் சாராபாய். நமது சொந்த செயற்கைக்கோள்களை தயாரித்து விண்ணில் செலுத்துவதற்கான உள்நாட்டு கூட்டமைப்பு வசதிகளையும் ஆற்றல் வாய்ந்த அணியையும் உருவாக்குவதில் முழு மூச்சோடு ஈடுபடுவதென்று அவர் தீர்மானித்தார். பெரிய ராக்கெட்டுகளையும் செயற்கைக்கோள் ஏவு கலங்களையும் விண்ணில் செலுத்துவதற்கு தோதான ஏவு தளம் அமைப்பதற்கு உகந்த இடத்தை கண்டுபிடிப்பதற்காக கிழக்கு கடற்கரை பகுதியில் அவரே விமானம் மூலம் சர்வே நடத்தினார். கிழக்கு கடற்கரை பகுதிக்கு பேராசிரியர் சாராபாய் அதிக முக்கியத்துவம் கொடுத்ததற்கு காரணம் உள்ளது. மேற்கிலிருந்து கிழக்கு திசைக்கு செல்லும் பூமி சுழற்சியின் முழுமையான அனுகூலத்தை ஏவுகலம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த முடிவை எடுத்தார். கடைசியாக அவர் சென்னைக்கு வடக்கே 100 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஸ்ரீஹரிகோட்டா தீவை தெரிவு செய்தார். இப்படித்தான் ஷார் SHAR Rocket ஏவுதளம் பிறந்தது. கடற்கரையை ஒட்டி பிறைநிலா வடிவத்தில் அமைந்துள்ள இந்த தீவின் அகலம் 8 கிலோமீட்டர். பரப்பளவு என்று பார்த்தால் சென்னை நகரைப் போலவே இதுவும் பெரிய இடம். பக்கிங்ஹாம் கால்வாயும் புலிகாட் ஏரியும் தீவின் மேற்கு எல்லைகளாக அமைந்துள்ளன. இந்திய Rocket சொசைட்டி என்ற அமைப்பை 1968இல் நாம் ஏற்படுத்தினோம். இதைத் தொடர்ந்து உடனடியாக இந்திய தேசிய விஞ்ஞான அகாடமியின் INSA அதன் கீழே இன்கோஸ்பார் ஒரு ஆலோசனை அமைப்பாக மாற்றியமைக்கப்பட்டது. அணுசக்தி துறையின் கீழே இந்திய விண்வெளி ஆய்வு அமைப்பு Indian Space Research Organisation ISRO உருவாக்கப்பட்டது. தேசத்தில் விண்வெளி ஆய்வுப் பணிகளை நடத்துவது இந்த இரண்டு அமைப்புகளின் பொறுப்பு. இந்திய செயற்கைக்கோள் ஏவுகலம் என்ற தமது கனவை நிஜமாக்குவதற்காக தகுந்த நபர்களை பொறுக்கி எடுத்து ஒரு அணியை முன்னதாக அமைத்து விட்டார் பேராசிரியர் சாராபாய். இந்த திட்டத்தின் தலைமை பொறுப்பு எனக்கு கிடைத்ததை ஒரு வரப்பிரசாதமாக கருதுகிறேன். அத்தோடு SLVயின் 4வது கட்டத்தை வடிவமைக்கும் கூடுதல் பொறுப்பையும் பேராசிரியர் சாராபாய் என்னிடம் ஒப்படைத்திருந்தார். Doctor VR Gowariker, MR Kurup, AE Muthunayagam இந்த மூவரும் மற்ற 3 கட்டங்களை வடிவமைக்கும் பொறுப்பை ஏற்றிருந்தார்கள். இவ்வளவு பெரிய லட்சியத்திற்கு எங்களில் ஒரு சிலரை பேராசிரியர் சாராபாய் தெரிவு செய்ததற்கு என்ன காரணம்? எங்களுடைய தொழில் அடிப்படையிலான பின்னணி ஒரு காரணமாக இருந்திருக்கலாம் என்று தோன்றியது. கலவை எரிபொருள் காம்போசைட் ப்ரொபல்லன்ட்ஸ் களத்தில் அபாரமாக பணியாற்றியவர் டாக்டர் கவாரிக்கர்.
வேகத்தை அதிகரிக்கும் எரிபொருள் நுட்பத்தில் புரொப்பல்ஷன் அண்ட் பைரோடெக்னிக்ஸ் தலைசிறந்த ஆய்வுக்கூடங்களை அமைத்திருந்தார் MR Kurup. நான்காவது கட்டம் சிக்கலான வடிவமைப்பு நுட்பங்கள் அடங்கிய ஒரு கட்டம். இதற்கு ஃபேப்ரிகேஷன் தொழில்நுட்பத்தில் ஏராளமான புதுமை உக்திகளை கையாள வேண்டும். இந்த காரணத்திற்காக என்னை தெரிவு செய்து இருந்திருக்கலாம். அறிவுபூர்வமான மதிப்பீடு, பரிபூர்ண ஆதரவு என்ற இரண்டு பாறைகள் மீது நான்காவது கட்டத்திற்கான அடித்தளம் அமைத்தேன். கச்சிதமாக செயல்படும் திறன் உடனடியாக வந்துவிட்டது. கற்றலின் ஒரு அங்கமாக தவறுகளை அனுமதிக்க வேண்டும் என்பது எனது மாறாத கருத்து. தப்பே செய்யக்கூடாது என்பதில் எனக்கு உடன்பாடு இல்லை. துணிச்சலான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் முக்கியம். எனது அணியினர் வெற்றி பெற்றாலும் தோல்வியடைந்தாலும் அவர்களது ஒவ்வொரு முயற்சியையும் கவனமாக கண்காணித்து அவர்களை கற்றுக்கொள்ள வைப்பதில் நான் எப்போதும் உறுதுணையாக இருந்தேன். என்னுடைய குழுவில் ஒவ்வொரு சின்ன சின்ன கட்டத்திலும் வளர்ச்சியை அடையாளம் கண்டு அதை மேலும் செம்மைப்படுத்தி வந்தோம். நான்காவது கட்டத்தில் என் சக ஊழியர்கள் அனைவரும் அதன் முழுமையான பங்குதாரர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கு தேவையான அனைத்து தகவல்களும் கிடைக்கும்படி செய்தேன். இருந்தாலும் நான் ஒரு உபயோகமான வழிகாட்டியாகவும் பக்கபலமாகவும் செயல்படும் அளவுக்கு போதுமான நேரத்தை என்னால் ஒதுக்க முடியவில்லை. எனது நேர நிர்வாக வழிமுறையில் ஏதேனும் கோளாறு இருக்குமோ என்று யோசித்தேன். அந்த சமயத்தில் எனது பிரச்சனையை எனக்கு சுட்டி காண்பிப்பதற்காக பிரான்ஸ் நாட்டின் ஒரு பார்வையாளரை எங்களுடைய பணிமையத்துக்கு பேராசிரியர் சாராபாய் அழைத்து வந்தார். பிரான்சில் நம்மைப் போலவே செயற்கைக்கோள் ஏவுகல திட்டத்தில் ஈடுபட்டிருக்கும் CNES, Centre National d'Etudes Spatiales என்ற அமைப்பின் தலைவரான பேராசிரியர் குரியன் என்பவர் அவர். அப்போது பிரான்ஸ் நாட்டில் டயமண்ட் ஏவுகலங்களை உருவாக்கி கொண்டிருந்தார்கள். தமது துறை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பேராசிரியர் குரியனுக்கு எல்லாமே அத்துப்படி. அவரும் பேராசிரியர் சாராபாயும் இணைந்து எனக்கான இலக்கை நிர்ணயித்துக் கொள்ள உதவினார்கள். நான் அதை எட்டுவதற்கான வழிவகைகள் பற்றி அவர்கள் ஆலோசித்த போது தோல்விக்கான சாத்தியக்கூறுகள் குறித்தும் எச்சரித்தார்கள். பேராசிரியர் குரியனின் ஆலோசனையால் நான்காவது கட்டத்தின் பிரச்சனைகள் பற்றி நான் முழுமையாக தெளிவு பெற்றேன். அதே சமயத்தில் பேராசிரியர் சாராபாயின் கருத்துக்களால் பேராசிரியர் குரியனும் ஆதாயமடைந்தார். டயமண்ட் திட்டத்தில் தமது சொந்த வளர்ச்சி பாதையை அவர் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கு பேராசிரியர் சாராபாயின் ஆலோசனைகள் அவருக்கு ஊக்கமளித்தன. எந்த சவாலும் இல்லாத சின்ன சின்ன வேலைகளிலிருந்து என்னை விடுவிக்கும்படியும் சாதிப்பதற்கான அதிக வாய்ப்புகளை எனக்கு வழங்கும்படியும் பேராசிரியர் சாராபாயிடம் ஆலோசனை சொன்னார் பேராசிரியர் குரியன். கச்சிதமாக திட்டமிடப்பட்டிருந்த எங்கள் முயற்சிகள் அவரை வெகுவாக கவர்ந்தன. டயமண்ட் திட்டத்தின் நான்காவது கட்டத்தை எங்களால் செயல்படுத்த முடியுமா என்றும் வினவினார். இந்த கேள்வி சாராபாயின் முகத்தில் எப்படி மெல்லிய புன்னகையை பூக்க வைத்தது என்று நினைத்து பார்க்கிறேன். டயமண்ட் மற்றும் SLV கட்டமைப்பு வடிவங்கள் மாறுபட்டவை. குறுக்களவு முறைகளும் வித்தியாசமானவை. ஒன்றுக்கு ஒன்று பொருத்தமுடையதாக மாற்றிக்கொள்வதற்கு சவால் நிறைந்த சில புதுமை உத்திகளை கண்டுபிடிக்க வேண்டும். எங்கிருந்து ஆரம்பிப்பது? எனது சொந்த சகாக்களிடமிருந்து தீர்வுகள் கிடைக்குமா என்று அவர்களை கவனிக்க ஆரம்பித்தேன்.
புதிதாக கண்டுபிடிக்க வேண்டும் என்ற ஆர்வம் அவர்களுக்கு இருக்கிறதா இல்லையா என்பதையும் கவனித்துக் கொண்டிருந்தேன். யாரிடமாவது அந்த ஆர்வத்திற்கான லேசான அறிகுறிகள் தென்பட்டாலும் அவர்களை கூர்ந்து கவனிக்க ஆரம்பித்தேன். அவர்களிடம் விஷயங்களை கேட்டுக்கொண்டேன். கற்றுக்குட்டி போல நான் நடந்து கொள்வதாக எனது நண்பர்களில் சிலர் எச்சரித்தார்கள். ஒவ்வொருவரின் அபிப்பிராயங்களையும் குறித்து வைத்துக் கொள்வேன். என்ஜினியரிங் வடிவமைப்பு பணிகள் தொடர்பான குறிப்புகள் எழுதி என் சகாக்களிடம் கொடுத்து 5 அல்லது 10 நாட்களுள் அது சம்பந்தமான வேலைகளை முடித்துவிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்வேன். இந்த பழக்கத்தை விடாமல் பின்பற்றி வந்தேன். இந்த பணி ஆச்சரியப்படும் வகையில் பலனளித்தது. ஐரோப்பாவில் எங்களை போன்றவர்கள் 3 வருடங்களில் முடிக்கக்கூடிய வேலையை நாங்கள் ஒரு வருடத்தில் சாதித்து விட்டோம் என்று பேராசிரியர் குரியன் எங்கள் வளர்ச்சியை மதிப்பீடு செய்தபோது பாராட்டினார். நாங்கள் எல்லோரும் அதிகார அடுக்கில் எங்களுக்கு கீழேயும் மேலேயும் உள்ளவர்களோடு இணைந்து பணியாற்றியது ஒரு சாதகமான அம்சம் என்றும் அவர் குறிப்பிட்டார். குறைந்தது வாரம் ஒரு முறையாவது எங்கள் அணியினரை சந்தித்தாக வேண்டும் என்பதில் நான் உறுதியாக இருந்தேன். இந்த சந்திப்பு அதிகமான நேரத்தையும் உழைப்பையும் விழுங்கினாலும் நான் இதை மிகவும் அவசியமானதாக கருதினேன். ஒரு தலைவர் எந்த அளவுக்கு சிறந்தவர், எந்த அளவுக்கு தனது சகாக்களையும் அவர்களுடைய ஈடுபாட்டையும் பங்கேற்பையும் முழுமையாக பங்கேற்றுக் கொள்ளுகிறாரோ அந்த அளவுக்கு அவர் சிறந்தவர். இதைவிட சிறந்த தகுதி வேறென்ன? உண்மையில் நான் எல்லோரையும் ஒன்று கூட்டி அவர்கள் சிறிய அளவில் முன்னேற்றம் கண்டிருந்தால் கூட முடிவுகள், அனுபவங்கள், சின்ன சின்ன வெற்றிகள் இப்படிப்பட்ட விஷயங்களை பகிர்ந்து கொள்ளும்படி செய்தேன். எனது உழைப்பும் நேரமும் இதில் அதிகமாக செலவானாலும் அந்த பொறுப்புணர்வுக்கும் குழுவாக பணியாற்றும் பாங்கு என்ற நம்பிக்கை உணர்வுக்கும் நான் கொடுத்த மிகச்சிறிய விலை அது. என்னுடைய சின்ன குழுவில் தலைமை தகுதி படைத்தவர்களை அடையாளம் கண்டேன். ஒவ்வொரு நிலையிலும் தலைவர்கள் இருக்கிறார்கள் என்பதையும் கற்றுக்கொண்டேன். நிர்வாகத்தின் ஒரு முக்கிய அம்சம் அதுதான் என்பதும் நான் கற்றுக்கொண்ட பாடம். இப்போதைய SLV 4வது கட்ட வடிவமைப்பை டயமண்ட் கட்டமைப்பில் பொருத்தக்கூடிய வகையில் மாற்றி அமைத்தோம். சம்பந்தப்பட்ட பல பாகங்களையும் மாற்றியமைத்து மேம்படுத்தினோம். 4வது கட்ட கலம் 250 கிலோ எடையுடனும் 400 மில்லிமீட்டர் விட்டமுடனும் இருந்ததை 600 கிலோ எடை 650 மில்லிமீட்டர் விட்டம் கொண்டதாக மாற்றியமைத்தோம். சுமார் 2 வருஷங்கள் கருமமே கண்ணாக பாடுபட்டோம். CNESக்கு டெலிவரி செய்ய போகும் நேரத்தில் பிரான்ஸ் நாடு திடீரென்று டயமண்ட் PC திட்டத்தை ரத்து செய்துவிட்டது. நாங்கள் உருவாக்கிய 4வது கட்டம் இனிமேல் அங்கு தேவைப்படாது என்று சொல்லிவிட்டார்கள். பேரதிர்ச்சி அது. டேராடூனில் விமானப்படையில் சேர முடியாமல் எனக்கு ஏற்பட்ட அதிர்ச்சி. அடுத்தது பெங்களூரில் நந்தி திட்டத்தை ADE கைவிட்ட போது என்னை தாக்கிய அந்த அதிர்ச்சியை மீண்டும் அனுபவித்தேன்.
டயமண்ட் ராக்கெட்டில் பொருத்தி அது விண்ணில் ஏவப்பட வேண்டுமே என்று கடுமையாக பாடுபட்டு உருவாக்கிய நான்காவது கட்டத்தில் பெரும் நம்பிக்கை வைத்திருந்தேன் நான். இருந்தாலும் டயமண்ட் பிசி நான்காவது கட்டம் தந்த ஏமாற்றம் அதிக நாள் என்னிடம் நீடிக்கவில்லை. அந்த திட்டத்தில் நான் பணியாற்றிய போது அதை முழுமையாக அனுபவித்து சந்தோஷமாக ஈடுபட்டேன் என்ற மனநிறைவு கிடைத்திருக்கிறதே, பிறகென்ன? டயமண்ட் பிசி திட்டத்தால் எனக்குள் ஏற்பட்ட வெற்றிடத்தை ராட்டோ RATO திட்டம் பிறகு போக்கியது. ராட்டோ திட்டப்பணிகள் தொடர்ந்து கொண்டிருந்த போது SLV திட்டமும் மெல்ல மெல்ல ஒரு வடிவத்துக்கு வந்து கொண்டிருந்தது. இந்த சமயத்தில் ஏவுகலத்தின் அனைத்து பிரதான அமைப்பு முறைகளுக்கான வசதி வாய்ப்புகளை தும்பாவில் ஏற்படுத்திவிட்டார்கள். வசந்த் கவாரிக்கர், MR Kurup, Muthunayagam இந்த மூவரும் வெகு சிறப்பாக பணியாற்றி தும்பா Rocket ஏவுதளத்தை TERLS Rocket தொழில்நுட்பத்தில் பெரும் சாதனை மையமாக உருவாக்கியிருந்தார்கள். குழு உருவாக்கும் கலையில் அற்புதமான சிற்பி பேராசிரியர் சாராபாய். ஒரு சந்தர்ப்பத்தில் SLVக்கான தொலைக்கட்டளை டெலிகமாண்ட் சாதனம் ஒன்றை உருவாக்கும் பொறுப்புக்காக ஒரு நபரை அவர் தெரிவு செய்ய வேண்டி வந்தது. அதை நிறைவேற்றும் தகுதி படைத்த இருவர் இருந்தார்கள். ஒருவர் ஆழமான அனுபவமும் சாமர்த்தியமும் கொண்ட UR Rao, இன்னொருவர் சோதனை முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் பிரபலமடையாத மாதவன் நாயர். மாதவன் நாயரின் திறமையும் அர்ப்பண உணர்வும் என்னை வெகுவாக கவர்ந்திருந்தாலும் அவருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. வழக்கப்படி ஒரு தடவை பேராசிரியர் சாராபாய் வருகை தந்திருந்த சமயத்தில் தனது மேம்படுத்தப்பட்ட மிகவும் நம்பகமான தொலைக்கட்டளை சாதனத்தை செயல் விளக்கம் செய்து காட்டினார் மாதவன் நாயர். பேராசிரியர் சாராபாய் கொஞ்சமும் தயங்காமல் சிறந்த நிபுணரை தவிர்த்துவிட்டு இந்த இளம் ஆராய்ச்சியாளருக்கு வாய்ப்பளித்தார். தனது தலைவரின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ததோடு மட்டுமல்லாமல் அதற்கு அப்பாலும் திறமைகளை வெளிப்படுத்தினார் மாதவன் நாயர். பின்னர் போலார் செயற்கைக்கோள் ஏவுகல Polar Satellite Launch Vehicle PSLV திட்ட இயக்குநராக அவர் உயர்ந்தார். செயற்கைக்கோள் ஏவுகலங்களையும் ஏவுகணைகளையும் ஒன்றுவிட்ட சகோதரிகள் என்று சொல்ல முடியும். அடிப்படையிலும் குறிக்கோளிலும் அவை வேறுபட்டிருந்தாலும் Rocket துறை என்ற ஒரே இரத்தத்தின் அங்கங்கள். ஹைதராபாத்தில் உள்ள பாதுகாப்பு ஆய்வு மற்றும் வளர்ச்சி ஆய்வு கூடத்தில் Defence Research and Development Laboratory DRDL மிகப்பெரிய அளவில் ஏவுகணை வளர்ச்சி திட்டத்தில் DRDO இறங்கியது. தரையிலிருந்து விண்ணில் செலுத்தப்படும் ஏவுகணை வளர்ச்சி திட்டப் பணிகள் சூடுபிடித்ததால் ஏவுகணை குழுவின் ஆலோசனை கூட்டங்களும் அடிக்கடி நடைபெற்றன. குரூப் கேப்டன் நாராயணனை நான் சந்தித்து பேசுவதும் அதிகரித்தது. வழக்கமாக வருகை தருவது போல 1968இல் ஒரு தடவை பேராசிரியர் சாராபாய் தும்பா வந்திருந்தார். நாங்கள் வடிவமைத்திருந்த ஒவ்வொரு கட்டமாக ஏவுகலம் பிரிந்து போகும் அமைப்பின் இயக்கத்தை அவருக்கு செயல்படுத்தி காட்ட விரும்பினோம்.
எங்களுடைய வேலை திட்டத்தின் முடிவுகளை எப்போதும் அவருடன் பகிர்ந்து கொள்வதில் எங்கள் அனைவருக்கும் அலாதியான ஆவல் உண்டு. குறிப்பிட்ட நேரத்தில் செயல்படுமாறு வடிவமைத்திருந்த டைமர் சர்க்கியூட்டை இயக்கி வைக்கும்படி கேட்டுக்கொண்டோம். புன்னகையுடன் பட்டனை அழுத்தினார். நாங்கள் திடுக்கிட்டோம். ஒன்றுமே நிகழவில்லை. வாயடைத்து போனோம். டைமர் சர்க்கியூட்டை வடிவமைத்து ஒருங்கிணைத்த பிரமோத் கலே பக்கம் பார்வையை திருப்பினேன். ஒவ்வொருவரின் மனதும் தோல்விக்கான காரணங்களை அலசி கொண்டிருந்தது. ஒரு சில நிமிஷங்கள் பொறுத்து கொள்ளும்படி பேராசிரியர் சாராபாயிடம் கேட்டுக்கொண்டு டைமர் சர்க்கியூட்டை அப்புறப்படுத்தி எரிபொருளில் பொறி கிளப்பக்கூடிய பைரோ சாதனத்துடன் நேரடி தொடர்பு கொடுத்தோம். பேராசிரியர் சாராபாய் மறுபடியும் பட்டனை அழுத்தினார். பைரோ சாதனம் எரிபொருளை பற்ற வைத்தது. ராக்கெட்டின் பகுதி பிரிந்தது. கலேயையும் என்னையும் அவர் பாராட்டினார். ஆனால் அவரின் சிந்தனைகள் வேறு எங்கோ வட்டமிட்டு கொண்டிருந்ததை முகபாவங்கள் காட்டின. அந்த மர்மம் சீக்கிரத்திலேயே வெளிப்பட்டது. ஒரு முக்கியமான ஆலோசனைக்காக இரவு உணவுக்கு பிறகு பேராசிரியர் சாராபாயை சந்திக்கும்படி அவரது செயலாளரிடமிருந்து எனக்கு தகவல் வந்தது. திருவனந்தபுரம் வரும்போதெல்லாம் அவர் எப்போதுமே கோவளம் பேலஸ் ஹோட்டலில் தான் தங்குவார். அன்றும் அங்கேயே தான் தங்கியிருந்தார். அவரின் அழைப்பு கேட்டு லேசான கலக்கத்துடன் அந்த ஹோட்டலுக்கு சென்றேன். எப்போதும் போல் அவருக்கு உரித்தான பாணியில் ஹிதமாக என்னை வரவேற்றார். இந்திய விண்வெளி ஆராய்ச்சி துறையில் இன்று Rocket ஏவுதளங்கள், பிளாக் ஹவுஸ்கள், ரேடார், ஏவுகலம் செல்லும் பாதையை கண்காணிக்கும் டெலிமெட்ரி சாதனம் போன்ற வசதிகளெல்லாம் சர்வசாதாரண விஷயமாகிவிட்டது பற்றியெல்லாம் பேசினார். பிறகு அன்று காலை நடந்த விஷயத்திற்கு வந்தார். இதை நினைத்துத்தான் நான் பயந்து கொண்டிருந்தேன். நான் கவலையோடு எதிர்பார்த்து சென்ற கண்டனத்தையோ என் தலைவர் வெளிப்படுத்தவில்லை. நமது குழுவினரின் அறிவு குறைவாலும் திறமை குறைவாலும் தான் டைமர் சர்க்கியூட்டில் கோளாறு ஏற்பட்டது என்று அவர் குற்றம் சாட்டவில்லை. அல்லது இருக்கும் நிலையை நாங்கள் அறிந்து கொள்ளவில்லை என்றும் அவர் குறை கூறவில்லை. மாறாக ஒரு சவாலாக தோன்றாத வேளையில் நாங்கள் ஆர்வம் காட்டாமல் இருக்கிறோமா என்று கேட்டார். இதுவரை எனக்கு தெரிய வராத ஏதாவது பிரச்சனையால் எனது வேலை பாதிக்கப்பட்டிருக்க கூடுமா என்று யோசித்து பார்க்கும்படியும் என்னிடம் சொன்னார். கடைசியாக முக்கிய பிரச்சனையின் நாடியை பிடித்து விட்டார். வெவ்வேறு விதமான ராக்கெட்டுகள், ராக்கெட்டின் பல்வேறு கட்டங்கள் எல்லாவற்றையும் ஒரே இடத்தில் உருவாக்கி இணைக்கும் வசதி இல்லாமல் இருந்தது. எலக்ட்ரிக்கல் மற்றும் மெக்கானிக்கல் ஒருங்கிணைப்பு வேலை ஒரே மாதிரி நடப்பதில்லை. நேரம், இடம் என்ற இரண்டு கட்டங்களிலும் குழப்பம் ஏற்படுவதுண்டு. எலக்ட்ரிக்கல் மற்றும் மெக்கானிக்கல் ஒருங்கிணைப்பு பணியில் காணப்படும் வேறுபாட்டையும் போக்குவதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாமல் இருந்தது. அடுத்த ஒரு மணி நேரத்தில் எங்கள் திட்டங்களுக்கு பேராசிரியர் சாராபாய் மறுவடிவம் கொடுத்தார். அடுத்த நாள் காலை Rocket என்ஜினியரிங் பிரிவு ஒன்றை அமைப்பதென்று முடிவு செய்யப்பட்டது. தனிநபர்கள் அல்லது அமைப்புகளுக்கு தத்தம் குறிக்கோள்களை வெற்றிகரமாக நிறைவேற்றுவதில் தவறுகளால் தாமதம் ஏற்படும் அல்லது தடை ஏற்படும். ஆனால் பேராசிரியர் சாராபாய் போன்ற தொலைநோக்கு பார்வை கொண்டவர்கள் இதற்கு விதிவிலக்கு.
புதிய சிந்தனைகளை உருவாக்குவதற்கும் புதுமைகளை படைப்பதற்கும் ஏற்ற வாய்ப்புகளாக தவறுகளை தங்களுக்கு சாதகமாக்கிக் கொள்ளும் சாமர்த்தியசாலிகள் இவர்கள். ஏற்பட்ட கோளாறை பற்றி மட்டுமோ, எங்கள் அனைவரின் மீது அதற்காக பழி சுமத்துவது பற்றியோ அவருக்கு அக்கறை இல்லை. தவறுகள் தவிர்க்க முடியாதவை. அதே சமயத்தில் அவற்றை சரி செய்ய முடியும் என்ற ரீதியில் தவறுகளை அணுகுவது பேராசிரியர் சாராபாயின் பாணி. சிக்கல்களை கையாளும் போது ஒரு திறமையும் கூடவே வெளிப்படுகிறது. தவறுகளை தடுப்பதற்கான சிறந்த வழி அவை நேரிடக்கூடும் என்பதை எதிர்பார்த்திருப்பதுதான் என்பதை பின்னர் அனுபவத்தில் கற்றுக்கொண்டேன். ஆனால் இப்போது ஏற்பட்ட தவறு ஒரு விசித்திர திருப்பத்திற்கு வித்திட்டது. Rocket இன்ஜினியரிங் ஆய்வுக்கூடம் அமைவதற்கு அந்த டைமர் சர்க்கியூட் கோளாறு தான் வழிவகுத்தது. ஒவ்வொரு தடவையும் ஏவுகணை குழுவின் கூட்டம் முடிந்ததும் அது பற்றி பேராசிரியர் சாராபாயிடம் விவரிப்பதை எனது வழக்கமான கடமையாக கொண்டிருந்தேன். 1971 டிசம்பர் 30 டில்லியில் நடைபெற்ற இதன் கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு விட்டு திருவனந்தபுரம் புறப்பட்டு கொண்டிருந்தேன். அதே நாளில் SLV வடிவமைப்பை மதிப்பீடு செய்வதற்காக பேராசிரியர் சாராபாய் தும்பா வந்திருந்தார். ஏவுகணை குழு கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்ட முக்கிய விஷயங்கள் பற்றி விமான நிலைய கூடத்திலிருந்து தொலைபேசி மூலம் அவரிடம் தெரிவித்தேன். டில்லி விமானத்திலிருந்து இறங்கியதும் திருவனந்தபுரம் விமான நிலையத்திலேயே என்னை காத்திருக்கும்படி உத்தரவிட்டார். அன்று இரவே அவர் பம்பாய் புறப்படுவதால் அதற்கு முன்பு நான் அவரை சந்திக்க வேண்டும் என்பதற்காக இப்படி சொன்னார். திருவனந்தபுரம் விமான நிலையத்தில் இறங்கினேன். அங்கு இருள் சூழ்ந்திருந்தது. விமான ஏணியை இயக்கும் குட்டி குரல் கம்ம அந்த அதிர்ச்சி தகவலை என்னிடம் சொன்னார். பேராசிரியர் சாராபாயின் உயிர் பிரிந்து விட்டது என்றார். மாரடைப்பால் சில மணி நேரங்களுக்கு முன் அவர் காலமாகிவிட்டார். நான் இடிந்து போனேன். நாங்கள் பேசிக்கொண்ட ஒரு மணி நேரத்திற்குள் இப்படி ஆகிவிட்டது. எனக்கு இது பேரிடி. இந்திய அறிவியல் துறைக்கும் பேரிழப்பு. பேராசிரியர் சாராபாயின் உடலை தகனம் செய்வதற்காக விமானம் மூலம் அகமதாபாத் அனுப்பும் ஏற்பாடுகளை கவனிப்பதில் அன்றைய இரவு முடிந்து போனது. 5 வருடங்களாக 1966 1971 வரை சுமார் 22 விஞ்ஞானிகளும் இன்ஜினியர்களும் பேராசிரியர் சாராபாயுடன் நெருக்கமாக இணைந்து பணியாற்றியிருக்கிறார்கள். அவர்கள் அனைவருமே பின்னாளில் முக்கியமான அறிவியல் திட்டங்களுக்கு பொறுப்பும் ஏற்றார்கள். பேராசிரியர் சாராபாய் ஒரு தலைசிறந்த விஞ்ஞானி மட்டுமல்ல, ஓர் உயர்ந்த தலைவராகவும் திகழ்ந்தார். 1970 ஜூன் மாதம் SLV-3யின் வடிவமைப்பு திட்ட வளர்ச்சி பற்றி ஆராய்வதற்காக 2 மாதங்களுக்கு ஒரு முறை நடைபெறும் கூட்டத்தில் அவர் மதிப்பீடு செய்தது இன்னும் என் நினைவில் நிற்கிறது. 1லிருந்து 4வது கட்டம் வரையிலான விளக்க நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. முதல் 3 விளக்க நிகழ்ச்சிகள் சிக்கலேதும் இல்லாமல் நல்லபடியாக முடிந்தன. கடைசியில் என்னுடைய நிகழ்ச்சி. வடிவமைப்பில் பல விதங்களில் பங்கு பற்றி பணியாற்றிய எனது குழுவின் 5 உறுப்பினர்களை அறிமுகப்படுத்தி வைத்தேன். அவர்கள் ஒவ்வொருவரும் தத்தம் வேலை பகுதியை திட்டவட்டமாகவும் தெள்ளத் தெளிவாகவும் விளக்கினார்கள்.
விளக்க கருத்துகள் விரிவாக விவாதிக்கப்பட்டன. கடைசியில் திட்ட முன்னேற்றம் திருப்திகரமாக உள்ளது என்று முடிவெடுத்தார்கள். பேராசிரியர் சாராபாயுடன் நெருக்கமாக இணைந்து பணியாற்றிய ஒரு மூத்த விஞ்ஞானி திடீரென்று எழுந்தார். என்னை நோக்கி ஒரு கேள்விக்கணையை தொடுத்தார். எல்லாம் சரிதான். தங்கள் வேலையின் அடிப்படையில் உங்கள் குழு உறுப்பினர்கள் உங்களுடைய திட்டத்திற்கான விளக்கங்களை அளித்திருக்கிறார்கள். ஆனால் இந்த திட்டத்திற்காக நீங்கள் என்ன செய்தீர்கள்? பேராசிரியர் சாராபாய் நிஜமாக கோபப்பட்டு நான் பார்த்தது அதுதான் முதல் தடவை. தமது சக விஞ்ஞானியிடம் அவர் சொன்னார், திட்ட நிர்வாகம் என்றால் என்ன என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போதுதான் ஒரு அற்புதமான உதாரணத்தை பார்த்தோம். குழு பணியின் ஓர் அபாரமான செயல் விளக்க காட்சி அது. ஒரு திட்டத்தின் தலைவர் என்பவர் எப்போதுமே தன்னுடன் உள்ளவர்களை ஒருங்கிணைப்பவர். இதையே தான் கலாமும் கச்சிதமாக செய்திருக்கிறார். தமது குழுவினரிடம் தலைமை தகுதிகளை உருவாக்குவதிலும் சிந்தனையாலும் முன்னுதாரணமான செயலாலும் உத்வேகம் ஊட்டுவதிலும் பேராசிரியர் சாராபாய் இந்திய அறிவியலின் மகாத்மா காந்தியாக எனக்கு தோன்றினார். ஒரு இடைக்கால ஏற்பாடாக பேராசிரியர் MGK Menon தலைமை வகித்ததை அடுத்து ISRO தலைமை பொறுப்பை பேராசிரியர் சதீஷ் தவான் ஏற்றார். TERLS விண்வெளி விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்ப மையம் SSTC, RPP, Rocket கட்டுமான கூடம், Rocket ஃபேப்ரிகேஷன் ஃபெசிலிட்டி RFF மற்றும் Rocket எரிபொருள் வளாகம் ப்ரொப்பல்லண்ட் ஃபியூயல் காம்ப்ளெக்ஸ் PFC என தும்பா வளாகத்தின் அனைத்து அமைப்புகளையும் ஒன்றிணைத்து ஒருங்கிணைக்கப்பட்ட விண்வெளி மையம் ஒன்று உருவாக்கப்பட்டது. இவையெல்லாம் செயல்படுவதற்கு காரணகர்த்தாவாக இருந்த அந்த மனிதருக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் இந்த ஒருங்கிணைப்பு மையத்திற்கு விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம் VSSC என்று பெயர் சூட்டப்பட்டது. புகழ்பெற்ற உலோகவியல் நிபுணர் டாக்டர் பிரம்ம பிரகாஷ் இந்த மையத்தின் முதல் இயக்குநராக பொறுப்பேற்றார்.